இன்னைக்கு வீடியோவில் நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஹல்வா தான், நிலக்கடலை அல்வா. எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான அல்வா ரெசிபிங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் இருந்தால் போதும், இந்த அல்வாவை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வறுக்காத வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேங்க. இது நம்ம தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இது கழுவி எடுத்து வந்தாச்சு. கண்டிப்பாக இதை வந்து கழுவணும், அப்போ தான் இதில் மேலே உள்ள அழுக்கெல்லாம் போகும். இப்போ இது கூடவே வந்து நம்ம எந்த கப்பில் நிலக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். பால் கண்டிப்பாக நல்லா சூடான பாலாக இருக்கணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி இது பால் முழுமையாக ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது முழுமையாகவே ஆறிடுச்சு பாருங்கள், நல்லாவும் சாஃப்டாகவும் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த பாலையவே பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் நல்லா உருகட்டும். இப்போ நான் நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் கொஞ்சமாக முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், அதை கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பாதாம் முந்திரி வந்து நல்லா ஓரளவு கலர் மாதிரி வந்ததை நம்ம எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரி கலர் மாறிடுச்சு, இதை நம்ம எடுத்துக்கலாம். தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே நெய்லேயே நம்ம நம்ம அரைச்சி வச்ச நிலக்கடலை பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மிக்சியை கழுவி கொஞ்சமாக பால் சேர்த்து இதில் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம சிம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். டக்குன்னு இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து சிம்லேயே வச்சு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை கலரி எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். நான் வந்து சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நாம் இப்போ இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நுணுக்கி வச்சு சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் வந்து தூசி மண் இது மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கல மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட கரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு கப் சேர்த்துருக்கோம். இது வந்து கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தோடனே நல்லா இலகி வரும். மறுபடியும் நமக்கு நல்லா ஒரு க்ரீமியான பதத்துக்கு வரும். அப்போ நம்ம அது வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு. இதுக்கு வேணும் மேலே நம்ம நெய் சேர்க்க தேவையில்ல. இதில் இருக்கிற நமக்கு எண்ணெயே, நிலக்கடையில் இருக்கிற எண்ணெயே நமக்கு இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒருவேளை வேணும்னா வேணால் தேவைப்பட்டால் வேணால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேணால் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் எதுவும் சேர்க்கல. இதில் இருக்கிற எண்ணெயே பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். பாருங்கள் நல்லா கெட்டியாகிட்டே வருது. நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து சாஃப்டாக வரணும். இதில் இருக்கிற நம்ம எண்ணெய் நல்லா இன்னும் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு இதை நல்லா கலரி கொடுக்கலாம். நம்ம கடாயில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருது பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும், கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை கொட்டி கலந்து நல்லா கலந்துட்டு வறுத்த நட்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இங்கே பாருங்கள் நல்லா இதை ஒட்டாமல் வருது. இப்போ நாம் இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். எனக்கு இந்த அல்வா செஞ்சு முடிக்க பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம நெய்யை நெய் சேர்த்து ஒரு அல்வா ரெசிபி செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த நியூ இயர்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.